நாகர்கோவிலில் ரூபாய் 1500 கோடி மதிப்பிலான ஆராச்சர் நிலத்தை தமிழக அரசு மீட்குமா? சென்னையில் முக்கியத்துவம் வாய்ந்த கிண்டியில் ரேஸ் கிளப் வசமிருந்த நிலத்தை அண்மையில் தமிழக அரசு மீட்டது. இது பல்வேறு தரப்பினரிடம் வரவேற்பை பெற்றது. இதேபோல கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிலும் அரசு கட்டுப்பாட்டில் வந்திருக்க வேண்டிய சுமார் 1500 கோடி ரூபாய் மதிப்பிலான 48 1/2 ஏக்கர் ஆராச்சர் நிலம் பறிபோகும் நிலையில் இருக்கிறது. ஆராச்சார் நிலம் என்றால் பொதுவாக திருவிதாங்கூர் அரசர் காலத்தில் மன்னர் நிறைவேற்றும் தூக்கு தண்டனையை நிறைவேற்றி கொடுக்க ஆரச்சர்கள் இருந்தனர். திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட அப்போதைய குமரி மாவட்டத்தில் இந்த தண்டனையை நிறைவேற்றும் ஒரு குடும்பத்தினர் நாகர்கோவிலை அடுத்த பார்வதிபுரம் பகுதியில் இருந்தனர். அவர்கள் விவசாயம் செய்து வருமானம் ஈட்டிக்கொள்ள வசதியாக திருவிதாங்கூர் அரசர் 48 1/2 ஏக்கர் நிலம் வழங்கியிருக்கிறார். இந்த நிலம் நாகர்கோவிலை அடுத்த பார்வதிபுரத்தில் கன்னியாகுமரி திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்துள்ளது. 1901ஆம் ஆண்டு இந்த நிலத்தை திருவிதாங்கூர் மன்னர் வழங்கியிருக்கிறார். அப்போது இந்த நிலத்தை பெற்ற குடும்பத்தினருக்கு நேரடி வாரிசுகள் இல்லை. எனவே தங்கள் காலத்திற்கு பிறகு இந்த நிலத்தை யார் பயன்படுத்த வேண்டும் என எந்த உயிலும் எழுதாமல் இறந்துவிட்டனர். 1956-ல் குமரி மாவட்டம் தமிழகத்துடன் இணைக்கப்பட்டதால் இந்த நிலம் இனாம் ஒழிப்பு சட்டப்படி தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் வந்திருக்க வேண்டும். ஆனால் ஆரச்சர்களின் வாரிசு என கூறிக்கொண்டு சிலர் நீதிமன்றங்களில் வழக்குகளை தொடுத்தனர். ஒரு கட்டத்தில் வாரிசுகள் என கூறிய நபர்களிடமிருந்து கிரயத்திற்கு இந்த நிலத்தின் பெரும் பகுதியை முன்னாள் MLA ஒருவர் வாங்கியதாக தெரிகிறது. இந்த நிலம் தொடர்பாக அவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு நடத்தினார். இந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நடந்தபோது RTOவின் அறிக்கையை அரசு வழக்கறிஞர் தாக்கல் செய்யாமல் மறைத்துவிட்டதாக கூறப்படுகிறது. மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் பின்னர் உச்சநீதிமன்றத்திலும் இந்த வழக்கில் அரசு தரப்புக்கு தோல்வியே கிட்டியது. தற்போது மொத்த நிலத்தையும் ஆளுங்கட்சியின் கன்னியாகுமரி மாவட்ட அளவிலான முக்கிய பிரமுகர் மற்றும் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் கைப்பற்றி விற்பதற்கான முழு முயற்சியில் இருக்கிறார்கள். முன்பு நன்சை நிலமாக நெல் விளையும் பூமியாக இருந்த இந்த 48 1/2 ஏக்கர் நிலம் தற்போது நாகர்கோவில் மாநகரை ஒட்டி வளர்ந்து வரும் புறநகராக மாறி நிற்கிறது. சென்னைக்கு எப்படி தாம்பரம் முக்கியமோ அதுபோல நாகர்கோவிலையும் குமரி மாவட்டத்தின் இதர பகுதிகளையும் இணைக்கும் பாலமாக இருக்கும் பகுதி இந்த பார்வதிபுரம். இங்கு இன்று ஒரு சென்ட் நிலம் 35 லட்சத்திற்கு விற்பனையாகிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆராச்சர் நிலத்தின் மொத்த மதிப்பு உத்தேசமாக 1500 கோடி ரூபாய் ஆகும். கிண்டி ரேஸ்கோர்ஸ் நிலத்தை கைப்பற்றியது போல் இந்த ஆராச்சர் நிலத்தை அரசு கைப்பற்றினால் குமரி மாவட்டத்தில் முக்கியமான அரசு பணிகளுக்கு பயன்படுத்த இயலும்.
குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நாகர்கோவில் மாநகரின் மையப்பகுதியில் நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. இந்த ஆராச்சர் நிலத்தை கைப்பற்றி மாநகரின் மேற்கு பகுதியான பார்வதிபுரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அமைந்தால் மாவட்டம் முழுவதும் உள்ள மக்கள் இங்கு வந்து செல்ல உதவியாக இருக்கும். அதுபோன்று ESI மருத்துவமனை குமரி மாவட்டத்தில் அமைப்பதற்கு மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் குமரியில் பல்வேறு பகுதிகளில் இடம் தேர்வு செய்ய முடியாமல் தவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தை தமிழக அரசு மீட்டு ESI மருத்துவமனையினை அமைத்தால் குமரி மாவட்ட மக்களுக்கு ஒரு மாபெரும் வரப்பிரசாதமாக அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. சென்னை உயர்நீதிமன்ற கிளை, உச்சநீதிமன்றம் ஆகியவற்றில் அரசுக்கு எதிரான உத்தரவு வந்திருந்தாலும் தமிழக அரசு நினைத்தால் இந்த வழக்கை உச்சநீதிமன்ற பெஞ்சில் மேல்முறையீடு செய்து மேற்படி நிலத்தை மீட்க முடியும். மாவட்ட ஆளுங்கட்சி முக்கிய பிரமுகரின் தலையீட்டை உதறிவிட்டு அரசு இந்த மதிப்புமிக்க நிலத்தை மீட்க முயற்சிக்குமா என்பதுதான் குமரி மாவட்ட மக்களின் கேள்வியாக இருக்கிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் பார்வதிபுரத்திலே ஆராச்சா என்று சொல்லக்கூடிய நிலம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 48.28 சென்டு, அதாவது சுமார் 50 ஏக்கர் நிலம், ஆராச்சா நிலம், அரசு நிலம். கொச்சின் திருவிதாங்கூர் சமஸ்தான ஆட்சியின் கீழ் ஆராச்சான்னு சொல்லக்கூடிய ஒரு தூக்கில் போடக்கூடிய தண்டனை தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு பேர் தான் ஆராச்சா. அவங்க அந்த நிலத்தை அவங்களுக்கு உரிமை கிடையாது, அதை பயன்படுத்தி கொள்ளலாம்ங்கிறது தான் நிலம். இதை ஒட்டி நாங்கள் வந்து இது அரசு நிலம், இந்த அரசு நிலம் அரசு இதை மீட்டெடுக்க வேண்டும்னு சொல்லி அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நாகராஜன் அவர்களோட மனு கொடுத்து ஒரு பெரிய போராட்டங்களை நடத்தினோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் முறையாக ஆமாம் இது கரெக்டு, இது அரசு நிலம்தான், ஆராச்சா நிலம்னு மீட்டார். மீட்டு அவர் எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டார். 2000 பேருக்கு வீடு, அடுக்குமாடி குடியிருப்பு, கேன்சர் நோயாளிகள் மருத்துவமனை, பஸ் நிலையம், இது மாதிரி கோரிக்கை வைத்து அதை வந்து கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றுவோம்னு சொன்னார். மாவட்ட ஆட்சித்தலைவர் நாகராஜனுக்கு பின்னால் வந்த ஆட்சித்தலைவர் நிர்வாகங்கள் முறையாக நீதிமன்றத்தில் ஆவணங்களை சமர்ப்பித்து வழக்கு தொடுத்திருந்தால் மாவட்ட நிர்வாகத்திற்கு அந்த நிலம் கிடைத்திருக்கும். இப்போ ஒன்றும் இந்த தப்பி போகல, எதிரிகள் இப்போ அப்பு நடேசனும் சாகுலம் இதுக்கும் அது சாதகமாக இருக்குது. பின்னால் என்ன பண்ணாங்கன்னா, நான் வர கலெக்டர்கிட்ட மனு கொடுப்பேன். எப்படி மனு கொடுப்பேன்னா, நீங்கள் கலெக்டர், நீங்கள் இதை ஒன்றும் செய்ய முடியாது, மாவட்ட ஆட்சித்தலைவருங்கிற முறையில் மாநில அரசாங்கத்தை நீங்கள் சிபாரிசு பண்ணணும். திமுக அமைச்சரவை கூடி முடிவு பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் இது எங்கே நிலம்னு சொல்லி அவங்க வழக்கு நடத்தணும். அவங்க வழக்கு நடத்தினா அரசு நிலமாக இது கிடைக்கும். இப்போ ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறதுல ஸ்டாலின் ஊர் ஊராக பிரச்சாரத்துக்கு வந்தார். பார்வதிபுரத்தில் நாங்கள் வந்து ஆராய்ச்சி நிலத்தை மீட்டெடுப்போம், மக்களுக்கு தருவோம் அப்படின்னு சொன்ன அவர் உறுதியளித்தார். பட் ஆனால் இன்றைக்கி நிலைமை என்னென்னா, அதில் பட்டா போட்டு அது பிளாட்டு போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிளாட்டு போடுவதற்கு முக்கிய காரணம், கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளே ஒரு ஓட்டு கட்டடம் இருக்குது, டிடிசிபின்னு சொல்லி ஒரு அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலேயே நீங்கள் டிடிசிபி அப்ரூவல் வேணும், ஒரு சென்ட்டுக்கு 25,000 66,000 போட்டு தருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு துறையாக அது இருந்துக்கிட்டு இருக்குது. பட் ஆனால் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு தள்ளுபடி ஆயிட்டுன்னு சொல்லி அரவிந்த் கலெக்டர் வந்து 2022 பட்டா கொடுத்துருக்காரு. எப்படின்னு பாருங்கள், காலதாமதத்தினால் வழக்கை சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணியிருக்கே தவிர அது அரசு நிலம் இல்லைன்னு சொல்லலை. அப்படின்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உழைக்கும் மக்கள் தெருவோரங்களில், ஆத்தோரங்களில், குளத்தங்கரையில் இருக்கிறதெல்லாம் ஆக்கிரமிப்பு. அதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அரவிந்த் வந்து பட்டா கொடுக்கல. ஆனால் ஒரு டிஸ்மிஸ் ஆன ஒரு இதை வச்சுக்கிட்டு முறையாக மாநில அரசாங்கத்துக்கு சிபாரிசு பண்ணி அமைச்சரவை கூடி முடிவெடுத்து நடவடிக்கை எடுக்காமல் அவர் தனித்துவமாக எடுத்த முடிவு சரியில்லை. ஆராச்சா நிலத்தை, அரசு நிலத்தை மாநில அரசாங்கம் அமைச்சரவை கூடி முடிவு செய்து அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுத்தால் 50 ஏக்கர் நிலம் அரசுக்கு கிடைக்கும். ஆனால் கொடுமை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 எம்எல்ஏ, ஒருத்தர் திமுக, 3 பேர் காங்கிரஸ், ஒருத்தர் பிஜேபி, ஒருத்தர் அதிமுக. அப்படின்னா தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய கட்சி இருக்குது, தமிழ்நாட்டில் எதிர்கட்சி அதிமுக இங்கே இருக்குது, இந்தியாவை ஆளக்கூடிய பிஜேபி இருக்குது, எதிர்கட்சி காங்கிரஸ் இருக்குது. நிலைமை என்ன? யாருமே ஒரு குரல் கூட கொடுக்கல. ஆனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்டு 2014ஆம் ஆண்டுலேருந்தே நாங்கள் இது நிலம் அரசு நிலம், ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும்னு போராடிட்டு இருக்கோம். இன்னும் நாங்கள் விடலை, போராடிட்டே தான் இருக்கிறோம். நாங்கள் விட போகிறதில்ல. என்னைக்கா ஒரு டி குங்கா வரத்தான் போகிறாரு. மாநில அரசாங்கம் இந்த நிலத்தை எடுக்காமல் இருந்தாலும் இங்கே எத்தனை லட்சம் கொடுத்து வாங்குங்க, எத்தனை மாடி கட்டடம் போடுங்க, ஒரு டி குன்காவால் சட்டத்தின் அடிப்படையில் இடிக்கப்படும் அந்த இடம் அரசு நிலம். நாங்கள் அதை விட மாட்டோம். தொடர்ந்து அதுக்காக வேண்டி போராடிட்டு இருக்கோம். மாநில அரசாங்கம் இந்த முடிவின் அடிப்படையில் மாநில அரசாங்கம் உரிய முறையில் நடவடிக்கை எடுத்து அந்த 1000 கோடி ரூபாய் சொத்தை பாதுகாக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த ஆளுங்கட்சி இதுலையா இருக்கிறது சென்ட்
இதில் வந்து பல கோடி, ஆமாம், அதான் பல கோடி வந்து இது நடந்துருக்கு அப்படின்னா அந்த அதை சொல்லுங்கள்.
ஆளுங்கட்சி.
அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் அந்த பல கோடி.
இது வந்து திட்டம் போட்டு நடத்துகிற வந்து கொள்ளை. ஒரு அரசு நிலத்தை ஒரு டிடிசிபி அப்ரூவல் கொடுத்து மாநகராட்சிக்கு அதை அப்ரூவல் கொடுக்குறாங்க, அதில் கட்டடம் கட்ட போகிறாங்கன்னா இதை விட கொடுமை எப்படி தோழர் சொல்கிறது? ஒரு பெரிய கொடுமை.
ஆளுங்கட்சிக்கார் ஆளுங்கட்சிக்காரன் ஆளுங்கட்சிக்கார்.
இல்லை, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 எம்எல்ஏக்களும் மௌனமாக தான் இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய கண்டனத்துக்குரிய செயல்.
இல்லை, திமுக பிரமுக ஏன்னா இப்போ வந்து ஆளுங்கட்சி அவங்க திமுக பிரமுக தானே பண்ணிட்டு இருக்காங்க இப்போ.
ஏன்னா இப்போ அந்த இடம் வந்து ஆளுங்கட்சி அவங்ககிட்ட இருக்கா? திமுக.
அதை வாங்கி அதை வந்து
ஆளுங்கட்சிக்காரங்க இருக்கலாம், ஆளுங்கட்சிக்காரங்க சப்போர்ட் இல்லாமல் நிச்சயமாக டிடிசிபி அப்ரூவல் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் மாநில அரசாங்கம் இதை கவனம் செலுத்தி இது அரசு நிலங்கிறத வந்து உடனே மீட்டெடுக்கக்கூடிய நடவடிக்கை எடுத்து 2000 பேருக்கு வீட்டுமனை பட்டா, 2000 பேருக்கு வீடுகள், கேன்சருக்கு மருத்துவமனை, ஃபஸ்ட் நிலையம்னா அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
இல்லை, மாநகராட்சிக்கு எல்லைக்கு உட்பட்ட அந்த இடம் இருக்குது.
அரசு நிலத்தை மீட்ட
அவங்க என்ஓசி கொடுக்கணும்ல.
மாநகராட்சி இதுவரை கொடுக்கல.
கொடுக்கல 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 கொடுக்கல
ஆனால் கொடுப்பதற்கான நடவடிக்கையை வந்து தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க.
கொடுக்கல.
கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அவங்க அது இது இப்போ பிடிங்க, நான் சொல்லுவேன். இப்போ இது சம்மந்தமாக.
ஆமா.